அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வேகா கல்யாண். என் பெயர் அஸ்வினி. வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். செய்தி வாசிப்பவர்கள். பல்கலன்களை அபகரிக்க ஒன்றிய அரசு திட்டம். UGC அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும். சட்டப்பேரவையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றம்.
ஒருமனதாக நிறைவேற்றம்.
தென் மாவட்டங்களில் களை கட்டும் தமிழ் திருநாள் பொங்கல் சீர் வழங்க வண்ணமயமான பனை நார்ப்பெட்டிகள் விற்பனை அமோகம். நெல்லை, தென்காசி மாவட்டத்தில் 1459 நியாய விலைக் கடைகள் மூலம் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம். கலெக்டர்கள் கார்த்திகேயன்,
கமல் கிஷோர்.
கமல் கிஷோர் தொடக்க வைத்தனர்.
தொடங்கி வைத்தனர்.
பொங்கல் பண்டிகைக்காக இன்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கம். சென்னையில் இருந்து இன்று 3537 பேருந்துகள் இயக்கம். தமிழ்நாட்டு சட்டப்பேரவை நிகழ்வுகளை காண ஆவடி அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவிகள் நேற்று தலைமைச் செயலகம் வந்தனர். நன்றி.